ஜேம்ஸ் வாட்டும் மேத்யூ போல்டன் அப்படிங்கிற அவரோட நண்பரும் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு கம்பெனியை உருவாக்குறாங்க. அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாடிஃபிகேஷன் பண்ண நீராவி இயந்திரத்தை சேல் பண்ணுறாங்க. அப்படி அவங்க சேல் பண்ணும்போது அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த இயந்திரங்கள் விற்பனை ஆகலை. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரைகளை வச்சு விற்பனை செஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்கங்கள், தங்க சுரங்கங்கள்னு இந்த மாதிரி சுரங்கங்கள்ல எல்லாம் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுறதுக்காக குதிரைகளை பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த ஜேம்ஸ் வாட்டும் மேத்யூ போல்டனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த குதிரைகள் எவ்வளோ வேலை செய்யுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது பல குதிரைகளை எடுத்துக்கிட்டாங்க. அந்த குதிரைகளை எல்லாம் வந்து வேலை செய்ய வச்சு அந்த சராசரியாக ஒரு குதிரை எவ்வளோ வேலை செய்யும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி பல குதிரைகளை வேலை செய்ய வச்சு அவங்க கண்டக்ட் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றாங்க. அது என்ன கன்க்ளூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சராசரியாக இருக்கக்கூடிய குதிரையானது ஒரு நிமிடத்துக்கு ஒரு பவுண்டு வெயிட்டை முப்பத்தி மூணாயிரம் அடிக்கு வந்து நகர்த்துறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது செகண்டில் சொன்னோம் அப்படின்னா ஒரு செகண்டுக்கு ஐநூற்றி ஐம்பது அடி வந்து ஒரு பவுண்டு வெயிட்டை அது நகர்த்துது. இப்படி இவங்க கண்டுபிடிச்ச குதிரையோட ஆற்றலையும் இவங்க மாடிஃபிகேஷன் பண்ண இன்ஜினோட ஆற்றலையும் கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி சேல்ஸ் பண்ணும்போது இவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே அந்த நீராவி இன்ஜின்கள் வந்து விற்பனையாச்சு. அதுக்கப்புறம் தான் தொழில் புரட்சியே வந்து வந்துச்சு. பல நிறுவனங்கள் பெருகுச்சு. ஸோ தொழில் புரட்சிக்கு காரணமாக அமைஞ்சதே இந்த ஒரு நிகழ்வு தான். இப்படி தான் james watt என்ன பண்ணார் அப்படின்னா, குதிரைகளை பயன்படுத்தி அவரோட நீராவி இன்ஜின்களை விற்பனை செஞ்சார். ஸோ அப்போ ஆரம்பித்த அந்த யூனிட் வந்து இப்போ வரைக்கும் நம்ம ஹார்ஸ் பவர் அப்படிங்கிற யூனிட்டை நம்ம சொல்லிட்டு வர்றோம். ஸோ ஒரு ஹார்ஸ் பவர் அப்படிங்கிறது ஐநூற்றி ஐம்பது ஃபூட் பவுண்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தாறு வாட் அப்படிங்கிற யூனிட்டால் நம்ம சொல்லலாம்.